நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஒடிசாவின் புவனேஸ்வரைச் சேர்ந்த சஞ்சீத குமாரி தேவி. அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்யப்படும் புனித வரதீட்சை மாலா பூஜையை முடித்த பிறகு நிகழ்ந்த தெய்வீக அற்புதத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக உணர்கிறேன். இதை உங்களிடம் பணிவுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனது மூத்த மகள் அனன்யா மிஸ்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆங்கிலத்தில் உதவி பேராசிரியராக பதவி பெறுவதற்காக இருபத்தி ஓரு நாட்கள் பூஜையை மனமார்ந்த சங்கல்பத்துடன் மேற்கொண்டேன். அவர் பல நேர்காணல்களில் கலந்து கொண்டாலும் சில வாய்ப்புகள் ஊதியம் அல்லது இருப்பிடத்தின் அடிப்படையில் ஒத்துப்போகவில்லை. இருப்பினும் தெய்வீக விருப்பத்திற்கு முழுமையாக சரணடைந்து நான் நம்பிக்கையில் தொடர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற அருளால் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று என் மகள் புவனேஸ்வரில் உள்ள ஏஎஸ்பிஎம் பல்கலைக்கழகத்தில் ஆங்கிலத்தில் உதவி பேராசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். டிசம்பர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் மகிழ்ச்சியுடன் இந்த பணியில் சேர்ந்தார். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு என் இதயம் நன்றியால் நிரம்பி வழிகிறது. என் பிரார்த்தனையை கருணையுடன் கேட்டு என் குடும்பத்தினரின் மீது மகத்தான அருளை பொழிந்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் தெய்வீக தாமரை பொற்பாதங்களில் அனந்த கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு கோடி கோடி பிரணாமங்கள்.